எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். படுத்து உறங்கும் கட்டில் மேல் இதை மறந்தும் கூட செய்யாதீர்கள், வீட்டில் பணப்பிரச்சனை, கடன் வர இது கூட காரணமாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்மளுடைய வீடு அப்படின்னாலே முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத பொருட்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை முதல்ல அப்புறப்படுத்த வழியை பாருங்கள். அது நமக்கு வேண்டாம். 6 மாதம் ஒரு பொருள் எடுக்காமல் ஒரு இடத்துல இருக்குதுனாலே அதை நம்ம தூக்கி தூரம் எரிஞ்சிடணும். நிறைய பேருக்கு ஒரு இப்போ ஹாஸ்டல்லலாம் நம்ம தங்கியிருக்கிறவங்களுக்கு நீங்கள் நான் சொல்ல வர்றது கொஞ்சம் பொருந்தாது தான். இருந்தாலும் குடும்பம், வீட்டில் குடும்பம் பண்ணுறோம், நம்ம வீட்டில் ஏன் செல்வ செழிப்பே உண்டாக மாட்டேங்குது, ஏன் கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த கடன் ஏன் அடைய மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் நம்ம படுத்து உறங்குற இடமும் ரொம்ப சுத்தபத்தமாக, அதுவும் கட்டில் கண்டிப்பாக நம்ம உறங்குற சொல்கிறோம் இல்லைங்களா, பள்ளி கொண்ட பெருமாள்னு நம்ம போய் பாம்பு மேலே பாம்பு 5 தலை நாகத்து மேலே தான் அவர் படுத்திருப்பார். இந்த பாம்பு நல்ல பாம்பு அப்படின்னாலே நம்மளுக்கு அது தெய்வம் தான் ஞாபகம் வரும். அவங்க காட்சி கொடுத்தாலே நம்மளுக்கு அந்த தெய்வம் ஞாபகம் வரும். அதே மாதிரி காக்கை, முந்தா நேற்று கூட காக்கை தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு நேற்று நான் பார்த்தேன். காக்கை வந்து தண்ணியை குடிக்குது. அது ஒரு நல்ல சகுனம் நம்மளுக்கு. அந்த சகுனம்லாம் வந்து நல்லதாக நடக்கும் நம்மளுக்கு. அடுத்தது மரத்து மேலே ஒரு பல்லி ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி அது ஏறுதுனாலே நம்மளுக்கு அது நல்ல சகுனம். அந்த பல்லியை நீங்கள் பார்க்குறீங்க, மரத்து மேலே பார்க்குறீங்கனாலே அது ஒரு நல்ல சகுனம். அந்த மாதிரி கட்டில் என்பது நம்ம பாம்பின் மேலே நம்ம படுத்திருக்கோம் தான் சொன்னேன் இல்லைங்களா, சயன பெருமாள்னு சொல்லுவோம், பள்ளிகொண்ட பெருமாள்னு சொல்லுவோம், ஸ்ரீரங்கத்து பெருமாளை அந்த மாதிரி போய் வணங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி நம்ம படுக்கிற இடமும் எவ்வளவு நம்ம சுத்தபத்தமாக வச்சுக்கணுமோ அவ்வளோ சுத்தபத்தமாக நம்ம வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம. அதே மாதிரி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள்னு இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே ஏகப்பட்ட பொருள்களை, தேவையில்லாத பொருள்களை தான் வச்சுருப்பாங்க. சாப்பிட்றதுக்குன்னு பயன்படுத்த மாட்டாங்க. டிவி முன்னாடி வந்து உக்காந்து தான் சாப்பிடுவாங்க. சரி, அது கூட நீங்கள் கீழே உக்காந்து கீழே உக்காந்து சம்மணமிட்டு சாப்பிட்டு குனிஞ்சி, வயிறு ரொம்ப பேர் இப்போ தொப்பை விழுந்துட்டு தொப்பை விழுந்துடுதுன்றமே, குனிஞ்சி நம்ம எடுத்து வாயில் அன்னத்தை வைக்கும் பொழுது அப்போ நம்ம வயிறு நல்லா மடங்கி நிமிரும் இல்லைங்களா? அப்போ அந்த செரிமானத்துக்கு எல்லாத்துக்குமே அது வழிவகுக்கும் நம்ம சம்மணமிட்டு காலை உட்காரும் பொழுது. அப்போ அதனால தான் சொல்கிறோம். அப்போ டிவி கொஞ்ச நேரம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அது இப்போ அத்தியாவசியமாக ஆயிடுச்சு, அது கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே நாங்கள் சாப்பிட்றோமா அப்படின்னா அது ஓகே தான், நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மொபைலை பார்த்துக்கிட்டே ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரமாவது அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளை வந்து ஒரு அடிமையாக ஆக்காமல் நம்ம அதுலேருந்து நாம் சொல்கிறத இப்போ நம்ம உடம்பு கேட்கணும். அந்த மாதிரி தான் நம்ம நம்மளை வச்சுக்கணும். சரி, டிவி பார்க்குறோம், சாப்பிட்றோம், சம்மணம் விட்டு சாப்பிட்றோம், இது எல்லாம் ஓகே. முடிஞ்ச அளவுக்கு வடக்கு திசை பார்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கட்டில் இருக்குதுன்னா அந்த கட்டில் மேலே துணியெல்லாம் காஞ்ச துணியோ அழுக்கு துணியோ எதையோ வாரின்னு வந்து அந்த கட்டில் மேலே ஒரு மூலையில் போட்டாங்கன்னா அது அப்படியே கிடக்கும். நம்ம உறங்கும் இடம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஆண்களுக்கு எப்பவுமே ஒரு சிலர் எல்லாருமே இப்போ இது உண்மையும் கூட, ஆண்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிகள் கால் அமுக்கி விடுவாங்க. கால் எதுலேருந்து அமுக்கி விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டியிலேருந்து அந்த பாதம் வரைக்கும், அந்த பாதத்தோடு சேர்த்து முட்டி அவங்க அமுக்கி விடும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமி அந்த பெருமாளே வாசம் பண்ணுறதா அர்த்தமாக மகாலட்சுமி வாசம் பண்ண, அது நம்ம உள்ளங்கைகளால் நம்ம கைகளை மகாலட்சுமி வாசம் பண்ணுறதுனால அவங்க காலை இப்படி அமுக்கி விடும்பொழுது நம்ம வீட்டில் பணப்பற்றாக்குறை என்பதே இருக்காது. அதனால தான் அந்த காலத்துலேருந்தே அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, என் கணவர் என் பேச்சை மீறவே மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதெல்லாம் இதை மாதிரி பண்ணி தான் அவங்க வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நான் அதனால் அது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் இல்லைங்களா. நல்லது நடந்தால் எது ஒன்றுமே தப்பு கிடையாதுங்க. அந்த குடும்பத்துக்கு நல்லது நடத்துகிறாங்க, அந்த பெண்ணாகப்பட்டவங்க அந்த குடும்பத்தை நல்லா கொண்டு போகிறாங்க, ரொம்ப ஹை லெவலில் நல்லா இருக்கிறாங்க, அவங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க எது பண்ணாலும் இந்த தப்பு கிடையாது, கணவருக்கு அது பணிவிடை பண்ணுறது தவறு கிடையாதுன்னு. அதே மாதிரி படுத்து உறங்குற கட்டில் மேலே கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா சாப்பாடு எடுத்துகிட்டு போய் உட்காந்து சாப்பிடவே கூடாது. அந்த அன்னத்துக்கு உண்டான, ஏன்னா கட்டில் மேலே நம்ம இப்போது கணவன் மனைவி தாம்பத்தியம் இருக்கிறோம். அந்த தாம்பத்தியத்தில் வந்து இப்போ அதுக்கு அடுத்த நாளே ஒரு சிலர் என்கிட்ட கேட்கறது உண்டு, அம்மா மறுநாளே நான் தலை குளிக்கணுமா, மறுநாளே நான் போர்வை எடுத்து அலசணுமா அப்படின்லாம் கேட்பீங்க. உங்களால் அதெல்லாம் முடியாது. கண்டிப்பாக முடியும்னா நீங்கள் செய்யுங்க, அதனால தப்பு கிடையாது. தலை குளிக்கிறது, அந்த பெட்ஷீட் எடுத்து அலசி போகிறதெல்லாம் எந்த தவறும் கிடையாது, அதனால் செய்யலாம். ஆனால் முடியாது, நான் வேலைக்கு போயிடுறேம்மா, நான் வேலைக்கு போகிறதுனால என்னால் முடியலம்மான்றவங்க மஞ்சள் நீர் கலந்து வச்சுக்கிட்டு அந்த பெட்டு மேலே தெளிச்சு விட்ருங்க. எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா என் பிள்ளைங்களும் அது அவங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க, எனக்கு தெரிஞ்சு பெண்களும் சம்பாதிக்கணுங்க. வீட்டில் இருக்கிறோன்னா நம்ம அனாவசியமாக நம்ம இருந்துடக்கூடாது. நம்ம ஒரு ரூபாயாவது நம்ம கையிலேருந்து நம்ம காசு ஒரு ரூபாயாக இருந்தாலும் வெள்ளி காசு அது இல்லைங்களா. அந்த மாதிரி பெண்களும் வீட்டிலேருந்து வேலை செய்கிறதுனால அந்த மாதிரி நேரத்தில் தினந்தோறும் இப்போ நீங்கள் தினந்தோறும் தலை குளிச்சு தான் ஆகணும், நீங்கள் தினந்தோறும் போர்வை துவைச்சி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்கள் கிட்ட வந்தாலே எட்ட போன்றுவாங்க. உண்மை தானே அதெல்லாம். ஐயோ நாளைக்கு நான் துவைக்கணும், தலை குளிக்கணும், எனக்கு எவ்வளோ வேலை ஆகிடும், நீங்கள் எட்ட போய் படுங்க அப்படின்றவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி தாம்பத்தியம் என்பது எப்பவுமே அந்த வீட்டில் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் தாம்பத்தியம் பண்ணுறோம். அந்த கட்டிலில் படுத்து உறங்குறோம். அதுக்கு அந்த உறங்குறதுக்கான இடத்துல சாப்பாடை கொண்டு போய் வச்சு சாப்பிடக்கூடாது. எப்பவுமே இந்த சாப்பாட்டு தோஷம்ன்றது நம்மளுக்கு வந்துடும். அதனால் அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை இதெல்லாம் வரும். அதுக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னா, கட்டிலு கீழே தேவையில்லாத பையெல்லாம் கட்டிலு கீழே அடைச்சி வைக்கிறது. அந்த கட்டிலு கீழே ஒரு தூசி இல்லாமல் நீங்கள் பார்த்து பாருங்களேன். தொடச்சி க்ளீன் பண்ணி தொடச்சி வந்து பெருக்கி பாருங்களேன், சூப்பராக நம்ம வீடே ரொம்ப மகாலட்சுமிகரமாக இருக்கும். அந்த துணியை எடுத்து நம்ம கட்டில் மேலே போடுறோன்னா உடனே மடிச்சிடணும். நிறைய பேர் வீட்டில் நான் பார்க்குறேன், ஈர துணியை நம்ம தொடச்ச துணியை எடுத்து வந்து கட்டில் மேலே காய வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். ஈர துணி, அந்த ஈர துணியை கட்டிக்கிட்டே சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஈர துணியோடு போய் தெய்வத்தை கும்பிடக்கூடாதுன்னுவாங்க. அதனால் ஈர துணியை தொடச்ச துணியை எடுத்து துண்டையோ இல்லை எதுவோ ஒன்று நம்ம வீட்டு கதவு மேலே காய வைக்கிறது, கட்டிலு மேலே காய போடுறது, இதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தலைக்காணியும் நீங்கள் பெட்டு விரிச்சே தான் இருக்கும். அந்த காலத்தெல்லாம் நம்ம வீட்டுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில், அந்த காலம் வேணாம், நம்மளுடைய அப்பா அம்மா காலத்துலேயே பாயெல்லாம் சுருட்டி வச்சுருவாங்க. பெட்டில் படுத்தது கிடையாது, கீழே படுத்துப்பாங்க, சுருட்டி க்ளீனாக வச்சுருவாங்க. இப்போ நம்ம இந்த பெட்டுன்றது போட்டே வச்சுருக்க வேண்டியதாக இருக்குது. அது மேலே அந்த தலைக்காணி படுத்த வாக்கில் இல்லாமல் எடுத்து அடுக்கி பெட்ஷீட்லாம் மடித்து அது மேலே வச்சு தலைக்காணியை ஓரமாக நம்ம படுத்தது உறங்கின திடீர்னு வந்து படுத்தா கூட எடுத்து போட்டு படுக்கிற மாதிரி ரெடியாக ஓரமாக வச்சுருங்க. எப்பவுமே படுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த தலைக்காணியை வைக்காதீங்க, க்ளீன் பண்ணி வச்சுருங்க. ஓகேவா? இதை செஞ்சுருங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற சிலர் சொல்கிற மாதிரி அது தீட்டு, நம்ம பாய்ப்படுக்க இருந்தால் அது மாதிரி பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏன்னா அதை இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு, தலை குளிச்சுட்டு தான் நம்ம கோவிலுக்கு போகணும் அப்படின்றது. அதே மாதிரி இந்த கட்டிலு மேலே அதே மாதிரி இன்னொரு விஷயம் பண்ணுறாங்க. இந்த மாதவிடாய் சமயத்தில் அந்த துணிகளை அவுத்து அது மேலே துவைக்காமல் கொள்ளாமல் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கட்டிலு மேலே படுக்காதீங்க, தரையில் படுத்து பாருங்கள் அந்த 3 நாள். ஏன்னா இந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் கிடையாது. யாருக்கு உங்களுக்கு அது எனக்கு செட் ஏன் தெரிலம்மா நல்லா இருந்தோம் இந்த மாதிரி நடக்குதுமான்னும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிறீங்களான்னு பாருங்கள். பிள்ளைங்கிட்ட விளாட்டுக்கு கூட கொடுத்து கட்டிலில் போய் உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. ரெண்டாவது, கட்டிலு கீழே எதையும் வைக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஈர துணியை போடாதீங்க, அழுக்கு துணியை கைட்டி கட்டிலு மேலே போடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் வச்சு க்ளீனாக இருந்தாலே நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும், கடன் வராது, பணம் பெருகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.